வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெல்ல மெல்ல அத்தியாயம் இருபத்தி ஆறு. இரண்டு மாசங்கள் உனக்கு வந்திருப்பது ஹெர்பீஸ் என்று டாக்டர் சொல்லி நான் நோயாளியாக மாறி இரண்டு மாசங்களா ஆகிவிட்டன. கையில் கேலண்டரை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு தேதியாய் எண்ணினாள் அகிலா. முந்தா நாளோடு இரண்டு மாதங்கள் பூர்த்தி ஆகிவிட்டனவே. பத்து நாட்களாய் தலைக்கு நாலு ஜலம் விட்டு கொண்டு இந்த பத்து நாட்களாய் வீட்டுக்குள் மெதுவாய் வளையம் வரும்போது அவளை சுற்றி இந்த ஒன்றரை மாத காலத்தில் நிகழ்ந்துவிட்ட மாற்றங்களை அகிலாவால் நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. அவளை யாரும் எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்பார்க்கவில்லை என்பது முதலில் தெளிவானது. சென்னையில் உள்ள ஒரு ஹோமில் சொல்லி உஷா ஏற்பாடு செய்து வைத்திருந்த ரங்கன் ஒரு சின்ன வயசு பையன், புதுசாய் இருந்தான். உஷா, ராஜா, ஸ்ரீதரன் ஏவும் வேலைகளை அவன் பாந்தமாய் கவனிக்க இதற்குள் பழகி இருந்தான் இருந்தான். ட்ரேயில் காஃபி டிஃபன் வைத்து மாடிக்கும் வாசல் அறைக்கும் கொண்டு போய் கொடுத்து வந்தான். அரவிந்தை காலை மாலையிலும் பிராமில் வைத்து காலார தள்ளி வந்தான். யார் கூப்பிட்டாலும் ஓடிப்போய் கவனித்தான். எள்ளென்றால் எண்ணெயாய் நின்றான். மொத்தத்தில் இது நாட்கள் அகிலா செய்து வந்த வேலைகளை வெகு எளிதாக ஆர்ப்பாட்டமே இல்லாமல் செய்ய உஷா அவனை பழக்கிவிட்டிருந்தாள். கிட்டத்தட்ட இரண்டு மாசமாய் படுக்கையில் கிடந்துவிட்டு இனி நிச்சயமாய் இந்த வியாதிகள் ஒட்டி கொள்ளாது, தாராளமாய் வீட்டில் புழங்கலாம் என்று டாக்டர் அனுமதி கொடுத்த பிறகும் தன்னிடம் நெருங்க ஏனோ அனைவரும் தயங்குவதாகவே அகிலாவுக்கு தோன்றியது. படுக்கை அறையில் நுழைந்து கணவனுக்கு தேவையானதை அலமாரியை திறந்து எடுக்க அவள் முனைந்த போது, வீணாய் சிரமப்படாதே அகிலா, ரங்கன் செய்வான் என்று தடுத்து விட்டான் ஸ்ரீதரன். சமையல் கட்டில் அம்மனிக்கு உதவியாய் இருப்போம் என்று நினைத்ததும் நடக்காதபடி உடம்பு உடம்பு சரியில்லாத பெண்ணை வேலை வாங்கின பொல்லாப்பு எனக்கு எதுக்கு, போய் வாசல்லே உட்கார்ந்துக்கோ என்றாள் ஜானகி. குழந்தை அரவிந்தை தூக்கி வைத்துக் கொள்ளலாம் என்றால் பாய்ந்து வந்து தடுத்து விட்டாள் உஷா. வேண்டாம் அண்ணி, குழந்தையை தூக்காதீங்கோ, அவனுக்கே கொஞ்சம் பூஞ்சை உடம்பு, உங்களுக்கு சரியாயிடுத்துன்னு டாக்டர் சொல்லிவிட்டாலும் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது தானே. அகிலா புரிந்து கொண்டாள். தன்னால் இந்த வீட்டில் இருக்கும் எவருக்கும் தற்சமயம் பிரயோஜனம் இல்லை என்று புரிந்து கொண்டாள். விரலை அசைத்தால் ஆட்கள் கீ வரிசையில் நிற்கும்போது முக்கு முக்கிக் கொண்டும் உணகிக் கொண்டும் இவளை வேலை வாங்குவதற்கு அவசியமே இல்லை என்று மற்றவர்கள் நினைப்பதை நன்றாகவே புரிந்து கொண்டதால் தானாக ஒதுங்கி இருக்க ஆரம்பித்தாள். இப்படி ஒதுங்கி ஒதுங்கி போனதில் செய்வதற்கு வேலை என்று எதுவுமே இல்லாமல் போனதில் நீளமாய் வளரும் பொழுதை கழிக்க தெரியாமல் அகிலா முழித்தது நிஜம். தூங்கி எழுந்தால் ஏன் விடுகிறதோ என்று தோன்றத் தொடங்கியதும் நிஜம். எவ்வளவு நேரத்துக்கு புஸ்தகம் பத்திரிகைகள் படிப்பது, கை வேலையாக ஸ்வெட்டர் போடுவது, எம்ப்ராய்டரி செய்வது என்று ஏதாவது செய்யலாம் என்றால் ஏனோ தெரியவில்லை, கண்கள் சோர்ந்து போயின. பத்து நிமிஷங்களுக்கு சேர்ந்தாற் போல ஒரு காரியத்தை செய்வதற்குள் கண்கள் நீர் கோத்து கொண்டு கைகள் வெலவெலத்து போயின. என்ன இது அம்மா, மற்றவர்கள் சொல்வது மாதிரி எனக்கு இன்னும் பலவீனம் ரொம்ப இருக்கிறதா? அதுதான் இப்படி ஓய்ந்து போகிறதா? தலைக்கு ஜலம் விட்ட அன்று கண்ணாடி முன் நின்று ஜ தன்னை பார்த்தவள் முதலில் திடுக்கிட்டு போனது உண்மைதான். ஏற்கனவே முகமும் உடம்பும் ரொம்ப திவ்யம். இப்போதோ கேட்கவே வேண்டாம். ஒட்டி தேய்ந்து ஒட்டிய தாவக்கட்டை, குழி விழுந்த கன்னங்கள், நடுவில் பற்களின் முன் தூக்கல் இன்னும் எடுப்பாய் தெரிந்தது. முன் நெற்றி மயிர் கொட்டி போய் பின்னால் எலிவாலாக தொங்கியது. முகத்திலும் உடம்பிலும் ஒரு அசட்டு கருப்பு. இந்த மூஞ்சியை பார்க்க பிடிக்காமல் தான் அவர் ரங்கன் இருக்கான், நீ சிரமப்படாதேன்னு என்னை தட்டி கழிக்கிறாரோ? உடம்புக்கு வருவதற்கு முன்னால் பார்ட்டி நடந்த அன்று முதல் முறையாக ஸ்ரீதரன், உஷா மாதிரி நீ ஸ்மார்ட்டாய் இருக்க வேண்டாம், கலகலன்னு பேச வேண்டாம், கொஞ்சம் முகத்தை பளிச்சுன்னு அலும்பியாவது வச்சுக்க கூடாது என்று கோபத்துடன் கத்தியது காரணமில்லாமல் சதா சர்வ காலம் மனசில் ரீங்காரமிட்ட போது என்ன செய்வது என்று புரியாமல் அகிலா பரிதவித்து போனாள். ஸ்ரீதரன் வர வர அவளுடன் இரண்டு வார்த்தைகள் பேசுவது கூட நின்று போனது அவளுக்கு பயங்கரமாய் உறுத்தியது. இத்தனைக்கு இப்போதெல்லாம் ஸ்ரீதரன் கடையிலிருந்து டான் என்று மாலை ஐந்து மணிக்கு வீட்டுக்கு வந்து விடுகிறான். ஐந்திலிருந்து ஆறு வரை டென்னிஸ் பயிற்சி கொடுப்பது உஷா. முடிந்தால் ராஜாவும் சேர்ந்து கொள்வான். இல்லாவிட்டாலும் தினம் தவறாமல் ஸ்ரீதரனுக்கு டென்னிஸ் கற்றுத் தருவதில் உஷா குறியாக இருந்தாள். அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையிலே என்ன இருக்கு சொல்லு? ஸ்ரீதரனுக்கு லைஃப் இப்படி பாழடைஞ்சு போச்சேன்னு அந்த பெண் உஷா என்கிட்ட தினமும் அழறா. மன்மதன் மாதிரி இருக்கிற பிள்ளைக்கு வெளியே வாசல்லையே கூட்டிட்டு போய் பெருமைப்படுற தினசுலையா பொண்டாட்டி வச்சிருக்கா? ம், ஏதோ இந்த மட்டுக்கும் அந்த பெண் உஷா ஸ்ரீதரனை வலுக்கட்டாயமாக இழுத்து டென்னிஸ் கற்றுக் கொடுத்து சினிமா கிளப்புன்னு கூட்டின்னு போகிறதோ, அவனும் கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடு இருக்கானோ? பாவம், எல்லாம் நான் பண்ணின பாவம். இதுக்கு யாரையும் நொந்துக்கிறது சொல்லு? ஊரிலிருந்து வந்திருந்த தம்பி கணேசனிடமும் மருமகள் காயத்ரியிடமும் ஒரு நாள் ஜானகி சொல்லி கண்ணை துடைத்து கொண்டதை எதேச்சியா அந்த அறைக்குள் நுழை போன அகிலா கேட்டபோது உடைந்து போனாள். வந்த சூடு தெரியாமல் தோட்டத்துக்கு சென்று ஜிம்மியின் கழுத்தை கட்டி கொண்டு ஒரு பாட்டம் அழுதும் கூட அவள் வேதனை குறையவில்லை. போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் என்று முன்பெல்லாம் அம்மா சொல்லி காட்டாத வார்த்தைகளா ஏசல்களா இப்போது அப்படி என்ன புதுசாய் சொல்லிவிட்டார்? எதுக்காக நான் இப்படி அழணும்? புத்திக்கு எட்டிட வரைக்கும் தன் அழுகைக்கு காரணத்தை யோசித்து பார்த்த அகிலாவுக்கு ஏதும் தெளிவாய் புரியவில்லை. அழுகையினுடைய அழுகையினோட இது வருஷங்களாய் தான் என்ன துணியாத விதங்களில் சிந்தனையை அவள் ஓடவிட்டாள். சக்கர நாற்காலியில் கிடந்தவரை என்று சாதாரண மனுஷனாய் உலாவி விட்டது நான். அவர் கூடவே இரவும் பகலும் அன்றாடி அவர் கோபதாபங்களுக்கு ஈடு கொடுத்து அவர் மனசை சரியாக்கினது நான். ஆனால் இப்போது இவர்கள் சொல்வது என்ன? பிள்ளைக்கு மனசு நொந்திருக்கிறதாம், அதற்கு தம்பி பொண்டாட்டி தான் இதம் தருகிறாளாம், மச்சினருக்கு இப்படி வாழ்க்கை அமைந்து போனதே என்று வருத்தப்படுகிறாளாம். என்ன சாதுரியமான பேச்சு! இவர்களுக்காக நான் உழைச்ச உழைப்பு என்ன, பட்ட பாடு என்ன, அதையெல்லாம் துடைத்து போட்டுட்டு இப்படி கூசாமல் உஷாவின் தலையில் கிரீடம் சூட்டினால் அது சரியாகிவிடுமா? எண்ணங்கள் கசந்து கண்களில் நீர் பிரவாகம் எடுக்கையிலே அகிலாவின் மனசு மாறி போனது. ஐயோ, நான் வர வர ரொம்ப கேவலமாக நினைக்க ஆரம்பிச்சுட்டேனே, அசிங்கமாக எப்படி என்னால் கற்பனை பண்ண முடிகிறது? எனக்கு என்னாச்சு? இதெல்லாம் தப்பு, ரொம்ப தப்பு. கோணலாக நினைக்க நான் இப்படி பழகினேன். ஐயோ கடவுளே, என் புத்தி ஏன் இப்படி விபரீதமாக போகிறது? நாளாக நாளா நாளாக ஆக என் நேரமும் நிம்மதியின்றி சரியாய் தூக்கமுமின்றி அகிலா இப்படிப்பட்ட இரண்டு வித சிந்தனைகளை சிந்தனைகளால் தவிப்பது அதிகரிக்க அதிகரிக்க அவள் ரொம்ப குழம்பி போனாள். நிமிடத்தில் கண்களால் மாலை மாலையாக நீரை வடிக்கும் ஒரு கோழையானாள். நின்றாள் அழுகை, உட்கார்ந்தாள் அழுகை. என்ன அகிலா என்றால் அழுகை. தன்னை தன்னை எல்லோரும் ஒதுக்குகிறார்கள் என்ற வேதனை, தான் யாருக்கும் வேண்டப்படாதவள் ஆகிவிட்டோமே என்ற தவிப்பு, தான் அழகில்லாத படிப்பில்லாத ஏழை வீட்டு பெண்ணாக பிறந்து விட்டோமே என்ற தாழ்வு மனப்பான்மை. எப்படியோ இருந்த அகிலா விவேகத்தோடு எந்த ஒரு பிரச்சனையை தீர்க்கமாய் அலசி தெளிவான புத்தியுடன் செயல்பட்ட அகிலா சற்றென்று எவரிடமும் குற்றம் கண்டுபிடிக்க தெரியாத அகிலா யார் செய்த எந்த தவறையோ பெருந்தன்மையோடு மன்னித்து உடனே மறந்துவிடும் அகிலா என்று எப்படியோ மாறித்தான் போனாள். விவேகம் சற்றும் இல்லாதவளாய் தொட்டால் சினுங்கியாய், எனக்கு என்ன தெரியும், என்னிடம் என்ன இருக்கிறது என்று சதா பச்சதாபத்தில் உருகி மாய்ந்து போனவளாய் இப்போதைய அகிலா ரொம்ப வித்தியாசமாகத்தான் இருந்தாள். இரண்டு மாதம் படுக்கையில் கிடந்ததால் இப்படி மாறிவிட்டாளா? உடம்பிலும் மனசிலும் தெம்பு போய்விட்டதால் இப்படி மாறிவிட்டாளா? தான் இந்த குடும்பத்துக்காக உழைத்த உழைப்பெல்லாம் ஒவ்வொருவரும் ஆயுசு பரியந்தம் நினைத்திருப்பார்கள் என்று நம்பியதெல்லாம் பொய்த்து விட்டதால் இப்படி மாறிவிட்டாளா? எதை சொல்ல எதை விட?
எல்லாம் தான். உடம்பின் முடியாமை, மனசின் பலவீனம், சொந்தக்காரர்களின் சுயநலம், உதாசீனம் என்று ஒட்டுமொத்தமாக எல்லாமுமாக சேர்ந்து கொண்டு தான் அகிலாவை அடியோடு தாக்கிவிட்டன. சதா தனிமையில் அமர்ந்து வேண்டாத சிந்தனைகளை வளர்த்து கொள்ள கற்றுக்கொண்டு விட்டாள் அகிலா. தோட்டத்தில் டென்னிஸ் விளையாடும் போது கணவனும் ராஜாவும் உஷாவும் சிரிப்பதை கேட்ட வண்ணம் தன் அறையில் தனியாக அமர்ந்து தனக்கு தானே வேண்டாத எண்ணங்களில் மூழ்கி போக தொடங்கினாள். உஷா கடை கன்னிகளுக்கு போய் கை கொள்ளாமல் புடவை சாமான்களை வாங்கி ஹால் பூராவும் பிரித்து போட்டு சந்தோஷமாய் பேசி மகிழ்கையில் சூனியத்தை விரிக்க முற்பட்டாள் அகிலா. மனசில் எட்டு வருஷ வாழ்க்கையும் அதற்கு முன்னால் வாத்தியாவின் பெண்ணாக வாழ்ந்ததும் சினிமா படங்கள் மாதிரி காட்சி காட்சியாய் விரியும் காட்சி காட்சியாய் விரியும். மறைந்து போன மாமனாரை போதெல்லாம் அதிகம் நினைத்தாள் அகிலா. அப்பா, நீங்க இருந்திருந்தால் என் நிலைமை இப்படி ஆகியிருக்குமா? இந்த வீட்டில் என்னை தூசியாய் உதக்கிவிட்டாளேப்பா. நான் ஒருத்தி உயிரோடு இருக்கிறது கூட இவாளுக்கு ஞாபகம் இல்லைப்பா. நடு நடுவில் சென்னையில் அம்மா பவானி ராமுடன் படும் அவஸ்தையும் மனசில் குத்தும். எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லையே. எங்கள் அம்மா தவிக்கிறாளே சுவாமி. லலிதா மாதிரி என்னாலும் அவளுக்கு கால் காசு உபயோகம் இல்லாமல் போய்விட்டதே. ஒவ்வொன்றாய் தோன்றி மறந்த பின்பு இவர்களுக்காக நான் எத்தனை பாடுபட்டிருக்கிறேன், எல்லாம் வீண் தானா என்று அங்கலாய்ப்பது தோன்ற விசித்து விசித்து அழுவாள். ஏமா அழறு என்று ஒரு ஜீவன் கேட்கவில்லை. உனக்கு மனசில் என்ன குறை அகிலா என்று அன்போடு ஒரு ஆத்மா கையை நீட்டி அவள் கண்ணீரை துடைக்கவில்லை. இப்போதெல்லாம் அடிக்கடி ஹரியை நினைத்தாள் அகிலா. அப்பா மாதிரி குணம் கொண்டவர் ஹரி ஒருத்தர்தான். ஆனால் அவரும் எங்கேயோ போய்விட்டாரே. கிட்டத்தில் இருந்தால் மன்னி உங்களுக்கு என்ன வேதனை, என்னிடம் சொல்லுங்கள் என்று கண்டிப்பாய் உதவி பண்ணுவார் இல்லையா? இங்கிலாந்துக்கு போன பிறகு அகிலாவுக்கு அவனிடமிருந்து மாதம் ஒரு லெட்டர் நிச்சயம் வரவே செய்தது. அன்போடு கனிவோடு இதமாக எழுதியிருப்பான். முடிந்த போதெல்லாம் அகிலாவும் பதில் போடுவது வழக்கம்தான். ஆனால் கிருஷ்ணன் இறந்த பிறகு தனியாய் அவளுக்கு ஹரி கடிதம் எழுதி இவள் பதில் போட்ட ஒரு நாளில் பெத்த தாயாருக்கு ஆறுதல் கொடுக்கிறதை விட இவளுக்கு இவளுக்கு வரிஞ்சு வரிஞ்சு எழுதத்தானே அவனுக்கு பிடிக்கிறது என்று ஜானகி வருத்தப்பட்டு அழவும் அந்த பழக்கத்தையும் குறைத்து கொண்டாள் அகிலா. ஹரி நாலு கடிதாசி போட்டால் இவள் பதிலுக்கு இரண்டு வரி மட்டும் எழுத தொடங்கியதால் நாளடைவில் ஹரி இவளுக்கு என எழுதுவது நின்று போனது. படிப்பை முடித்த ஹரி அங்கேயே ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து விட்டான். இனி ஹரியாவது என்னை நினைக்கிறதாவது? இங்கே தினம் கூட இருக்கிறவரே என்னை மனசிலிருந்து தூக்கி போட்டு விட்டா. பல ஆயிரம் மைல் தள்ளி இருக்கும் ஹரியாவது வந்து இதத்தை கொடுப்பதாவது? ம்.
ஒன்றுமில்லை. சிலந்தி கூட்டை பின்னுவது மாதிரி தனக்கு தானே வேண்டாத யோசனைகளை அகிலா வளர்த்து கொண்டு அதனுள் ஆழமாய் சிக்கி கொண்ட ஒரு நாளில் அவளுக்கு புதுசாய் காரணமில்லாமல் பயம் எழுந்தது. தனியாய் உட்கார்ந்திருந்தால் கூடவே யாரோ நின்று தன்னை கவனிக்கிற பயம். யாரது? திரும்பி பார்த்தால் ஒருத்தரும் இல்லையே. என்ன இது? இரண்டு மூன்று நாட்கள் ஆனதும் இந்த பயம் அதிகமாக ஒரு நாள் இது குறித்து கணவனிடம் பேசினாள் அகிலா. கொஞ்ச நாளா எனக்கு புதுசா என்னமோ பயமா இருக்கு. தள்ளி நின்னுண்டு யாரோ என்னை கவனிக்கிற மாதிரி இருக்கு. கூடவே நடந்து வர்ற மாதிரி இருக்கு. டாக்டர் கிட்டே என்னை கொண்டு போய் காட்டுறீங்களா? அப்புறம் வர வர எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப அழுகை வருது. இது தப்பில்லையா? இதையும் டாக்டர்கிட்டே சொல்லலாம். சொன்னால் தேவலை. சின்ன குரலில் தயங்கி தயங்கி பேசும் மனைவியை ஒருவித சலிப்போடு பார்த்தான் ஸ்ரீதரன். கொஞ்ச நாட்களாகவே அகிலாவின் அழுத முகமும் சூமி போன உடம்பும் அவனுள் தாங்க முடியாத எரிச்சலை உண்டு பண்ண தொடங்கி இருந்தன. நீ தீராதே என்று ஒரே படுக்கை அறையில் அவளுடன் படுக்கிறானே தவிரவும் அவளை மனைவி என்று நினைத்து பேசவோ சல்லாபிக்கவோ மனசுக்கு ஏனோ பிடிக்கவே இல்லை. சதா உஷா சதா உஷாவோடு அவளை ஒப்பிடுவது தவறு என்று படு புரிந்தாலும் அந்த நினைப்பை அவனால் தடுக்க இயலவில்லை. பாவம் ஸ்ரீதரா, உன் தலையெழுத்து என்னவெல்லாமோ அனுபவிக்கணும்னு இருக்கு என்று சமயம் கிடைத்த போதெல்லாம் அம்மாவும் I feel really sorry for you அண்ணா என்று ஒருவித இரக்க பாவத்துடன் உஷாவும் சொல்லி கேட்டு கேட்டு தன் மேலேயே அவனுக்கு இரக்கம் தோன்றி விட்டது என்று கூட சொல்லலாம். இதனால் அழுத கண்களோடு பரிதாபமாய் அகிலா அன்று பேசுகிற பேச்சுக்கள் அவனுக்கு உரைக்கவே இல்லை. உடம்பு பலகீனமாய் இருந்தா அப்படி தோன்றது சகஜம்தான். வீணாய் ஃபஸ்ட் பண்ணாதே அகிலா, வர வர உன்னால் என் நிம்மதியே போயிடும் போல இருக்கு. எப்போ பாரு வியாதி பேச்சு தானா? I I am fed up. ஆயாசத்துடன் பேசிய ஸ்ரீதரன் எழுந்து வெளியில் போய்விட்டான். கணவனிடமிருந்து ஆறுதலாய் இரண்டு வார்த்தைகளை எதிர்பார்த்த அகிலா, ஓ உனக்கு உடம்பு சரியில்லையா, சரி கிளம்பு, டாக்டர்கிட்ட போகலாம் என்று சொல்லுவான் என்று எதிர்பார்த்த அகிலா தனக்கு கொஞ்சம் நாட்களாய் மிகவும் பழக பழகிவிட்ட அழுகையைத்தான் அன்றைக்கும் நாடினாள். ரொம்ப நேரத்துக்கு அழுத பின் தன் மேலேயே கோபம் உண்டாக பாத்ரூமுக்குள் போய் முகம் கழுவி கொண்டாள். பின் பூஜை அறைக்கு சென்று எனக்கு மனசிலே தெம்பை கொடு, நிம்மதியை கொடு தெய்வமே என்று மனப்பூர்வமாய் பிரார்த்தித்தாள். என்ன செய்து என்ன, இருந்த கொஞ்சம் நெஞ்ச அமைதியும் போகிற மாதிரி அன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்துவிட்டது. காலையிலிருந்து ரொம்ப படபடப்பாக இருந்ததால் காம்போஸ் மாதிரி ஒன்றை போட்டுக்கொண்டு அகிலா தங்கள் அறையில் தூங்கி கொண்டிருந்த போது ஊரிலிருந்து ஒரு வாரம் முன்பு வளைகாப்புக்காக வந்திருந்த வித்யா மாப்பிள்ளையோடு அனைவரும் ஹாலில் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தனர். நல்ல மழை. கெனல் கதவு காற்றில் திறந்து கொள்ள ஜிம்மி வீட்டுக்குள் எப்படியோ வந்துவிட்டது. முன் ஹாலில் அமர்ந்திருந்த வித்யாவை இத்தனை நாட்களாக காணாமல் கண்டதில் குஷி பிறந்திருக்கிறது. அவள் மேலேயே ஏறி முரட்டுத்தனமாய் கொஞ்சம் முற்பட்டதில் வித்யாவின் இரண்டு கைகளிலும் ஜிம்மியின் நகங்கள் ஆழமாய் கீறிவிட்டன. வித்யா கத்தின கத்தலில் பக்கத்தில் விஷமம் பண்ணி கொண்டிருந்த அரவிந்த் மருண்டு அழத் தொடங்கியதும் அழும் பிள்ளையை சமாதானம் செய்ய உஷா வேகமாய் எழுந்து வந்திருக்கிறாள். தன்னைத்தான் அவள் ஏதோ செய்ய வருகிறாள் என்று ஜிம்மி அவளை துரத்த அவள் பயந்து கொண்டு அலற ஜானகி கத்த ஸ்ரீதரன் பாய்ந்து ஜிம்மியை பிடி பிடிக்க போக அது அவனை பார்த்தே உருமி கடிக்க பயமுறுத்திய கணத்தில் அகிலா வந்துவிட்டாள். ஜிம்மியை சங்கிலியால் பிணைத்து கென்னலில் கட்டிவிட்டு அகிலா உள்ளே நுழைந்த போது அம்மா உஷா பிள்ளைகளின் கோபம் கட்டுக்கடங்காமல் இருந்தது. இந்த சனியனை தொலைச்சி கட்ட போறியா இல்லையா ஸ்ரீதரா, சொல்லிடு. வாயிரும் வயிறுமாய் இருக்கிற வித்யாவும் உஷாவும் இன்னைக்கு பழிச்சா. அந்த பீடை உன்னையே கடிக்க பார்த்ததே, அதை விரட்டி விட போறியா இல்லை உஷாவை மெட்ராஸுக்கு அனுப்பிட்டு நான் வித்யாவோடு ஜெயபுரத்துக்கு போகட்டுமா சொல்லு. ஜானகியின் ஆக்ரோஷமான கத்தல் ஸ்ரீதரனை உசுப்பிவிட்டது. விசுவம் பிள்ளையை அணைத்து கொண்டு உஷாவும் அதானே அதானே என்று மாமியார் சொன்னதை ஆமோதித்தாள். நீ ஏமா போகணும், அதை உடனே விரட்டிட்டேன் பாரு என்றவன் போனிடம் சென்று தன் போலீஸ் நண்பனை அழைத்தான். எங்க வீட்டு நாய் வெறி வந்த மாதிரி எல்லோரையும் விரட்டுறது, கடிக்க வருது. யாருக்காவது வேணும்னா கொடுத்துடலாம், இல்லைன்னா பவுண்டுக்கு சொல்லி நாய் வேனை அனுப்ப சொல்லு. I want to dispose the dog. Sridharan போனை வைத்துவிட்டு திரும்பின போது அறை வாசலில் ஈரம் சொட்ட சொட்ட அகிலா நின்று கொண்டிருந்தாள். ஜிம்மி என்ன பண்ண போறேன்? ஸ்ரீதரன் பதில் சொல்லவில்லை. இரண்டே எட்டில் பாய்ந்து கணவனின் முன் நின்றாள் அகிலா. சொல்லுங்கோ, ஜிம்மியை பவுண்டுக்கு அனுப்ப போறேன்? மாட்டேன், நான் சம்மதிக்க மாட்டேன். அழுகை மாத்திரமும் கலந்த குரலில் அகிலா எல்லார் நடுவிலும் இப்படி உறக்க பேசி யாரும் பார்த்ததில்லையாதலால் ஒரு நிமிஷம் ஸ்ரீதரன் திகைத்து போனான். பிறகு உன்னை யார் கேட்டா என்றான் கோபத்துடன். என்னை கேட்காம யாரை கேட்கணும்? ஜிம்மி என் நாய், அவனுக்கு பைத்தியமில்லை. அவனை பவுண்டுக்கு அனுப்ப நான் சம்மதிக்க மாட்டேன். ஆவேச குரலில் பேசின அகிலா சற்றென்று உஷா பக்கம் திரும்பினாள். உனக்கு அரவிந்த் மாதிரி எனக்கு ஜிம்மி. அவன் என் குழந்தை. உன் குழந்தையை பவுண்டுக்கு நீ குடுப்பியா சொல்லு? நான் மட்டும் ஏன் என் ஜிம்மியை கொடுக்கணும் என்றால் அழுகை பீரிட. பார்த்தான் ஸ்ரீதரன். அவள் கையை பற்றி தன் பக்கம் திருப்பி பலார் என்று அறைந்தான். அம்மா சொல்றது சரிதான். உனக்கு உஷா மேலே பொறாமை உண்டாயிற்று. அவளுக்கு குழந்தை இருக்கேன்னு உனக்கு பொறாமை. என்ன தைரியம் இருந்தா நாயை நம்ம அரவிந்தோடு கம்பேர் பண்ணுவ என்று உருமினவன் அவளை இழுத்து கொண்டு போய் படுக்கை அறையில் தள்ளி கதையை சாத்தி, உன் நாயை பவுண்டுக்கு அனுப்பத்தான் போறேன், அனுமதிக்க மாட்டேனியே, எங்கே தடுத்து பார் பார்க்கலாம் என்றான் அடிக்குரலில்.